கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்தின் செய்தியின் தலைப்பு தாங்கும் தேவன். அல்லேலூயா. ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலிருந்து நாம் தியானிப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இதில் மூன்று காரியங்களை குறித்து இன்றைய தினத்திலே நாம் தியானிக்கப் போகிறோம். முதலாவது, இந்த வசனத்தில் நீ பயப்படாதே என்று சொல்லுகிறார். இன்றைய தினத்திலே செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அருமையான சகோதரனே, சகோதரியே, நீ பயப்படாதே. எனக்கு அருமையான தேவச்சனமே, கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை நம்மை பார்த்து பயப்படாதே என்று கூறுவதை பார்க்கிறோம். அடுத்ததாக, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று அவர் கூறுகிறார். சர்வ வல்லமை உள்ள தேவன் நம் அருகில் இருக்கும்போது நாம் ஏன் பயப்பட வேண்டும்? எனக்கு அருமையானவர்களே, அநேக காரியங்களுக்காக நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டுள்ள தேவ பிள்ளைகள் ஒவ்வொரு கூடவும் தேவன் இருக்கிறார். எனவே இவ்வசனத்தில் பார்க்கும்போது நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்வதை பார்க்கிறோம். அவர் உங்களோடு இருக்க நீ ஏன் பயப்படுகிறாய் என்று கேட்கிறார். இரண்டாவது பார்க்கும்போது, இதையெல்லாம் செய்ய முடியாது என்றும் இது என் சக்திக்கு இயலாது என்று சில காரியங்களை குறித்து மலைத்து போய் நீங்கள் இருக்கலாம், திகைத்து போய் இருக்கலாம், சோர்ந்து போய் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன் என்று கூறுகிறார். கர்த்தர் நம்மோடு இருப்பதினால் நாம் எல்லாவற்றையும் செய்ய முடியும். பவுல் அப்போஸ்தலர் இவ்விதமாக கூறுகிறார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று கூறுவதை நாம் அங்கு பார்க்க முடியும். இயேசு நம்மோடு இருப்பதினால் நீங்கள் எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பலத்தை தரக்கூடியவர். எல்லா காரியத்தையும் லகுவாய் செய்து முடிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய இருக்கிறார். ஹல்லேலூயா. மூன்றாவதாக நாம் பார்க்கும்போது, என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று கூறுகிறார். எனக்கு அருமையானவர்களே, என்னை தாங்குவதற்கு என்னை உயர்த்துவதற்கும் யாரும் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, சர்வ வல்லமையுள்ள தேவன் அவருடைய நீதியின் வலது கரத்தால் உங்களை விழாதபடி தாங்கி பிடித்து எல்லோருடைய கண்களுக்கும் ஆச்சரியப்படும் வண்ணமாக உங்களை உயர்த்தி அவர் வல்லமையாக உங்களை எடுத்து பயன்படுத்த வல்லவராயிருக்கிறார். அவருடைய வலது கரம் உங்களை தாங்குகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, பயப்படாதீர்கள். எனவே தாங்கும் தேவன் என்ற செய்தியை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள தேவன் தந்த பெரிதான கிருபைக்காய் கர்த்தரை நான் நன்றி உள்ள இருதயத்தோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.